Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் இதை இட்லி ஊற்றுறதுக்காக ஊற வைக்க போகிறேன். இது எப்படி வந்துட்டு இதை இட்லிக்கு ஊற வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். நான் இப்படி தான் செய்வேன், அதனால் நான் அதை சொல்கிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எப்படி செய்வேனோ அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அளவு டம்ளரு இதால் வந்துட்டு ஒரு இது கருப்பு கவுனி அரிசி இது போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரியே இப்போ இதில் அரை இது பச்சரிசி போட்டுக்கிறேன். இது வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். இதையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்து இட்லி அரிசி, நம்ம ரேஷனில் வாங்குகிற இட்லி அரிசி, புழுங்கரிசி. இந்த புழுங்கரிசி அதாவது இப்போ வந்துட்டு இதால் ஒரு டம்ளர் கவுனி அரிசி போட்டுட்டேன். இதால் அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் புழுங்கரிசி, நார்மல் அரிசி, அவ்வளோதான். இது மூணுத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நல்லா வந்துட்டு மூணு நாள் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றிடலாம். நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதாங்க. இது வந்து நல்ல தண்ணி தான் இப்படி ஊற்றி நான் வந்து ஊற வைக்கிறேன். இந்த தண்ணியை ஊற்றி நம்ம வந்து மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் மூடி அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். கவுனி அரிசி ஒரு டம்ளரு, அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் புழுங்கரிசி. இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு டம்ளர் ஆயிடுச்சு கணக்கு. இப்போ வந்து பாருங்கள், நல்லா அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு. நீங்கள் வெள்ளை உளுந்தாக இருந்ததுனாக்கா, வெள்ளை உளுந்தாக இருந்தால் நீங்கள் இதிலே வந்துட்டு ஊற வச்சிருங்க. அரிசியோட சேர்த்தே நீங்கள் வந்துட்டு ஊற வச்சலாம். நான் கருப்பு உளுந்துங்கிறதுனால நான் தனியாக ஊற வைக்கிறேன். இப்போ வந்து வெந்தயம் வெந்தயம் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூனு, இதையும் நான் வந்துட்டு தனியாக ஊற வச்சிடறேன். ஏன்னா வெந்தயத்தில் உள்ள தண்ணி, ஊறுற தண்ணியை வந்து நம்ம மாவில் ஊற்றி அரைக்கணும். ஏன்னா தண்ணி வெந்தய தண்ணி வந்து ரொம்ப நல்லது. அதை தனியாக இதை ஊற வச்சிடலாம். உளுந்தையும் நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், வெந்தயமும் ஊற வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி இது இருக்கட்டும். பாருங்க, ஒரு வாட்டி ஒரு வாட்டி கழுவிட்டு வந்துட்டேன் உளுந்து. ஏன்னா தோல் எடுக்க தான் போகிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஊற வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஊறட்டும், அவ்வளோதான். இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கணும். அரிசி ஒரு பக்கம் ஊறுது, வெந்தயம் ஊறுது, அவ்வளோதான். இது வந்து நம்ம இட்லிக்கு நம்ம எப்படி வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம அரைக்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும் வந்து நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் இட்லிக்கு அரைக்கிற மாதிரி நம்ம அரைக்க வேண்டியதான். இப்போ ஃபஸ்ட்டு இது ஊறட்டும், அதுக்கப்புறம் அரைக்கிறப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஊற வச்சு இப்போ வந்து நல்லா வந்துட்டு ஒரு அஞ்சரை மணி நேரம் ஆகிட்டு, நல்லா ஆறு மணி நேரமே ஆக போகுது. பாருங்கள், நம்ம வந்துட்டு இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு அரைச்சி வைக்க வேண்டியது தான். இப்போ வந்து பாருங்கள், உளுந்தை வந்து நான் கழுவிட்டு வந்துடுறேன். ஏன்னா இது கருப்பு உளுந்து, கொஞ்சம் லைட்டாக தோல் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், உளுந்து கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவியாச்சு. வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. நான் இப்போ கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ நம்ம போட்டுடலாம் கிரைண்டரில். இப்போ நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி உளுந்து ஃபஸ்ட்டு போடுவோமோ அதே போல் தான் இப்போ நம்ம போட்டுடலாம். அந்த பாருங்கள், வெந்தயம் மாதிரி உளுந்து போட்டுடலாம். இட்லிக்கு நம்ம எப்படி உளுந்து அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அதை போடட்டும். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே அரைச்சிடலாம்.
பாருங்கள், உளுந்து மாவு நல்லா ஓடிடுச்சு. உளுந்து மாவு வந்துட்டு நல்லா அரைப்பட்டுட்டான்னு பார்க்குறதுக்கு வந்து இந்த பாருங்கள், இது மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் வந்து இப்படி போட்டிங்கன்னு வைங்களேன், மிதக்கும். மிதக்குது பாருங்கள். மாவு வந்துட்டு நல்லா வந்துட்டு பதம் கரெக்டு அப்படின்னாக்கா அப்படி மிதக்கும். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் அரை பண்ணணும் அப்படின்னா மாவு வந்து அப்படியே வந்து தண்ணிக்குள்ளே முழுகிடும். இந்த பாருங்கள், மாவு வந்து மிதக்குது பாருங்க. இதுதான் வந்துட்டு கரெக்டான பதம். எப்படி மிதக்குது பார்த்தீங்களா? மாவு வந்து இன்னும் அரைப்படலை அப்படின்னாக்கா அடியில் போயிடும். இதுதான் கரெக்டான பதம். இட்லி மாவு உளுந்து நம்ம வந்து இதை அள்ளிடலாம். உளுந்து அள்ளிட்டேன். அடுத்து இந்த அரிசி போடலாம். அரைக்கிறதுக்கு இந்த தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். உளுந்து மாவுக்கு இந்த தண்ணியை தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிட்டேன். நார்மலாக வந்து இட்லிக்கு எப்படி நீங்கள் அரிசி அள்ளுவீங்களோ மாவு அது மாதிரி அள்ளிடுங்க. பாருங்கள், ஓடிட்டுருக்கு. நார்மல் அரிசி மாதிரி தான் இதுவும். ஒன்றும் வந்துட்டு இது எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் இட்லிக்கு வந்து நம்ம அரிசி எப்படி பதம் பார்த்து எப்படி நம்ம அள்ளுவோமோ அதே மாதிரி அள்ளிக்க வேண்டியதான். மாவு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் ரெண்டு நிமிஷம் இருந்தாக்கா அள்ளிடலாம். இதில் வந்துட்டு இப்போ மாவு வந்து நம்ம இவ்வளோ தான் அரைக்கிறோம். நம்ம ஊற்றுனது போக பாக்கி மாவு வந்து வீணாக போயிடுமா, புளிச்சு போயிடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. இந்த நார்மல் இட்லி மாவு எப்படிங்க அதே போல் தான் நம்ம இட்லி ஊற்றிட்டு பாக்கி மாவு இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம், இல்லை மறுபடியும் கூட நீங்கள் இட்லி ஊற்றிக்கலாம். ஒன்றுமே ஆகாது, கெட்டு போகாது. அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து நம்ம நார்மலாக நம்ம இட்லி மாவை எப்படி நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோமோ அதே போல் தான் நமக்கு தேவையான அளவு நம்ம இட்லியை ஊற்றிட்டு பாக்கி மாவை எடுத்து வச்சுட்டு அடுத்த வாட்டி நம்ம தோசை ஊற்றிக்கலாம், இல்லை இட்லி ஊற்றிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது எப் வீணாகவே போகாது. பாருங்கள், இப்போ அள்ளிட போகிறேன். நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா வந்துட்டு அரிசி நம்ம இட்லிக்கு நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு பார்த்து நம்ம அள்ளுவோமோ அதே மாதிரியே அந்த பாருங்கள் நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. அள்ளிடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் உளுந்தையும் கவுனி அரிசியும். இப்போ உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு கல் உப்பு தான் போடுறேன். இப்போ வந்து இதை கரைச்சி வச்சிடலாம். நார்மலாக நம்ம இட்லி மாவு எப்படி கரைக்கிறோமோ அது மாதிரி தான் கரைச்சி வைக்கணும். பாருங்கள், நார்மலாக வந்துட்டு நம்ம இட்லி மாவு கரைச்சி வைக்கிற மாதிரி தான். அவ்வளோதாங்க, கரைச்சி வச்சாச்சு. இது வந்துட்டு அப்படியே நல்லா நம்ம இட்லி மாவு எப்படி புளிக்க வைப்போமோ அது மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ. இப்போ நான் வந்துட்டு இப்போ ஏழு மணி ஆகுது. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு கரைச்சி வைக்கிறேன். நான் எப்படியும் வந்துட்டு காலையில் தான் ஊற்றுவேன். அப்போ வந்துட்டு நம்ம இட்லி ஊற்றுறப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இட்லி மாவு மாதிரியே தான் நம்ம கரைச்சி வைக்கணும். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். இது பாட்டுக்கே இருக்கட்டும். நல்லா வந்துட்டு இட்லி மாவு மாதிரியே புளிக்கட்டும். அப்புறமே இட்லி ஊற்றுறப்ப பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து நம்ம புளிக்க வச்சுருந்தோம். அந்த பாருங்கள் எப்படி புளிச்சிருக்குது பாருங்க, தெரியுதா? நல்லா சூப்பராக வந்து புளிச்சிருச்சு மாவு. இப்போ நம்ம வந்து நார்மலாக இட்லி ஊற்றுற மாதிரி இட்லி ஊற்ற வேண்டியதான்.
இட்லி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இட்லியை வந்து நம்ம நார்மலாக எப்படி நம்ம இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி தான். பாருங்க, இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். எப்போதும் இட்லி வேக வைக்கிற மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். இட்லி வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த பாருங்கள், இட்லி வெந்துருச்சு. எடுத்துடலாம். இட்லி கொட்டிடலாம். அவ்வளோதான். கவுனி அரிசி இட்லி ரெடியாச்சு. பாருங்கள், அந்த இட்லி பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வந்துட்டு நம்ம நார்மல் இட்லி மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டுக்கிறதுக்கு நான் வந்துட்டு சன்னா குருமா செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன சட்னி விருப்பப்படுறீங்களோ, தேங்காய் சட்னி, நார்மலாக நம்ம இட்லிக்கு என்னென்ன சட்னி அரைக்கிறோமோ அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சு இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அப்படியே வந்துட்டு நம்ம இட்லியும் இட்லி ஊற்றிட்டோம். இப்போ தோசையும் ஊற்றலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். தோசை ஒன்று ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. தோசையும் அருமையாக வரும். பாக்கி மாவை எடுத்து வச்சிட போகிறேன் நான் அப்படியே ஃப்ரிட்ஜில். இது நார்மல் நம்ம இட்லி மாவு மாதிரி தான். பாக்கி இருக்கிற மாவை அப்படியே நம்ம வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் நம்ம ஊற்றிக்கலாம், வீணாக போகாது. கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா வந்து மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. தோசைக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து மாவை வந்து கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு இப்போ நம்ம வந்து இதை தோசை ஊற்றலாம். இந்த தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். கல் காஞ்சிருச்சு, தோசை கல். எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். இட்லி பிடிக்காதவங்க, இட்லி ஒன்றுமே இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கும். கசப்பு கசப்பு ஒன்றும் இருக்காது. தோசையும் ஊற்றலாம் அதில் அழகா. இப்போ வந்து இது புளிக்கல மாவு. இப்போ இது காலையில் நம்ம அரைச்சி வச்ச மாவு நான் இப்போ இட்லி ஊற்றிருக்கேன். இந்த இதுலேயே வந்து தோசையும் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். புளிச்சாலும் சூப்பராக இருக்கும். இந்த தோசையை எடுத்துடலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். பாருங்கள், அவ்வளோதான், தோசை ஊற்றியாச்சு. தோசையும் இதில் சூப்பராக வரும். அவ்வளோதான். நல்லா மொறுமொறுன்னு இன்னும் நல்லா வந்துட்டு நீங்கள் நல்லா ரோஸ்ட்டாக பண்ணி சாப்பிட்ணுன்னா இன்னும் மொறுமொறுன்னு ஊற்றலாம். அவ்வளோதான். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். தோசை, இட்லி, கவுனி அரிசியில் ரெண்டுமே செஞ்சாச்சு. நன்றிங்க.